சபரிமலை ஐயப்பன் கோயிலில் கூட்டம் அதிகமாக இருப்பது குறித்து முன்கூட்டியே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கிறது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைகிறார். ரமேஷ்குமார், எந்த உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் இந்த உத்தரவை, இந்த கருத்தை உயர்நீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கின்றது? என்ன சொல்லியிருக்கிறாங்க? இந்த வழக்கின் பின்னணி என்ன? முழுமையான விவரத்தை பதிவு பண்ணுங்க.
மோகன், கேரள மாநிலம் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மண்டல மற்றும் மகர விளக்கு பூஜைக்காக கடந்த பதினாறாம் தேதி மாலை நடை என்பது திறக்கப்பட்டன. ஆனால் திறக்கப்பட்ட நாளிலிருந்து நாள் ஒன்றுக்கு தொண்ணூறாயிரம் பக்தர்களுக்கு அனுமதி என்பது வழங்கப்பட்டிருந்தது. குறிப்பாக ஸ்பாட் புக்கிங் மூலம் இருபதாயிரமும் அதே போன்று ஆன்லைனில் பதிவு செய்தவர்கள் எழுபதாயிரம் என தொண்ணூறாயிரம் பக்தர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தன. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல கூட்ட நெரிசலும் அதிகரித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து உயர்நீதிமன்றம் நேரடியாக தலையிட்டு தேவசம் போர்டுக்கும் சரிதான், அதே போன்று காவல்துறைக்கும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தன. காரணம், கூட்ட நெரிசல் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது, தேவசம் போர்டும் அதே போன்று காவல்துறையும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்ற கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றது. அது மட்டுமின்றி ஆறு மாதங்களுக்கு முன்பாகவே இது போன்ற நடவடிக்கைகளை எடுத்து பக்தர்கள் சீராக தரிசனம் மேற்கொள்ள ஒரு நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தன. அது மட்டுமின்றி தொடர்ச்சியாக நாள் ஒன்றுக்கு ஸ்பாட் புக்கிங் மூலம் குறிப்பாக ஐயாயிரம் பக்தர்களுக்கு அனுமதி வழங்க வேண்டும் எனவும் ஏற்கனவே உயர்நீதிமன்றம் தெரிவித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து ஆன்லைனில் முன்பதிவு செய்ய எழுபதாயிரமும் அதே போன்று நாள் ஒன்றுக்கு ஐயாயிரம் பக்தர்களுக்கு ஸ்பாட் புக்கிங் மூலம் பதிவு செய்யவும் அனுமதி என்பது தேவசம் போர்டு வழங்கியிருந்தன. ஆனால் எழுபத்தி ஐயாயிரம் பக்தர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்த நிலையிலும் மீண்டும் கூட்ட நெரிசல் என்பது ஏற்பட்டிருந்தது. கடந்த சில நாட்களை பார்க்கும் பொழுது நாள் ஒன்றுக்கு ஒரு லட்சத்துக்கு அதிகமான பக்தர்கள் தரிசனம் என்பது மேற்கொண்டிருக்கின்றனர். அது மட்டுமின்றி நேற்றைய தினத்தை பொறுத்த அளவில் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட அந்த பக்தர்கள் தரிசனம் செய்ததில் கூட்ட நெரிசலும் மீண்டும் ஏற்பட்டது. இதனை நேரடியாக கண்காணித்த உயர்நீதிமன்றம் மீண்டும் தேவசம் போர்டுக்கும் காவல்துறைக்கும் ஒரு எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக லட்சக்கணக்கான பக்தர்கள் வரும் சபரிமலையில் முன்கூட்டியே நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும் எனவும் விரும்பத்தகாத சம்பவங்கள் நடந்தால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஆன்லைனில் முன்பதிவு செய்வது சரியாக இல்லை என்றால் பக்தர்களை சன்னிதானத்துக்கு, குறிப்பாக பம்பையிலிருந்து சன்னிதானத்துக்கு அனுமதிக்க கூடாது எனவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் தேவசம் போர்டும் அதே போன்று காவல்துறையும் ஒரு ஆலோசனை என்பது மேற்கொள்ள இருக்கின்றன. அதன் பிறகு மேலும் சில கட்டுப்பாடுகள் பக்தர்களுக்கு விதிக்க ஒரு வாய்ப்பு இருப்பதாகவும் தற்பொழுது தேவசம் போர்டு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சபரிமலை நடை திறந்த பிறகு, குறிப்பாக மண்டல மற்றும் மகர விளக்குக்காக பூஜை பூஜைக்காக நடை திறக்கப்பட்ட பிறகு இது இரண்டாவது முறையாக நேரடியாக உயர்நீதிமன்றம் தலையிட்டு தற்பொழுது ஒரு கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது. குறிப்பாக தினமும் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்துக் கொண்டிருக்கும் நிலையில் அசம்பாவித சம்பவங்கள் நிகழும் முன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. சபரிமலை பொறுத்த அளவில் நேரடியாக உயர்நீதிமன்றம் கண்காணிப்பில் அந்த பூஜைகளும் சரிதான், அதே போன்று ஆச்சாரங்களையும் கடைபிடித்து தினமும் அந்த நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கும் நிலையில் தற்பொழுது பக்தர்கள் வருகை அதிகரித்ததை தொடர்ந்து நேரடியாக அந்த கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது. மோகன்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரமேஷ்குமார்.